உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை நாம் இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த april மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த ரிஷப ராசிக்காரர்? சாந்த குணமும் காந்த கவர்ச்சியும் கொண்ட இவர்கள் தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள். கவர்ச்சியாக பேசி காரியங்களை முடிப்பதிலே வல்லவர்கள். இந்த ரிஷப ராசியிலே உள்ளடங்கிய பாதங்கள் யார் யார்? கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 1, 2, 3, 4, மிருக சீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் இந்த ரிஷப ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர். இவர்களுடைய கிரக நிலைகள் இந்த april மாதத்திலே எப்படி இருக்கிறது என்பதை முதலிலே நாம் பார்க்கலாம். பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது, அஷ்டமனஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசிலே சந்திரன், தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே செவ்வாய், சுக்கிரன், சனி, லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே சூரியன், புதன், ராகு, அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற 12வது இடத்திலே குரு என்ற கிரக நிலைகள் april மாதத்தில் சஞ்சார நிலையில் உள்ளது. இந்த ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு april மாதத்திலே நடக்க இருக்க கிரக மாற்றங்கள் என்னென்ன? 1/4/2024 அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/4/2024 அன்று சூரிய பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து மேஷத்திற்கு மாறுகிறார். அது அயன சயன போகஸ்தானமாக இருக்கிறது. 22/4/2024 அன்று செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். 25/4/2024 அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது இந்த ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு april மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கிறோம். மற்றவர்களை அறிந்து அவர்களுக்கு ஏற்ப நடந்து கொண்டு காரியத்தை சாதிக்கும் திறமையுடைய ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதம் சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி உண்டாகும். எந்த ஒரு வேலையிலும் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உங்களுக்கு பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகளை செய்வார். நண்பர்கள் மூலம் புதிய வசதிகள் கிடைக்க பெறுவீர்கள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த april மாத பலாபலன்கள் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். புதிய ஆர்டர்கள் வருவதிலே இருந்த தடைகள் விலகும். தேவையான பண வசதி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். புதிய பொறுப்புகளும் அதனால் வருமானமும் இருக்கும். எதிர்ப்புகள் ஆக. ரிஷபராசியை சார்ந்த சேர்ந்த அன்பர்களுடைய குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். பூமி மூலம் லாபம் கிடைக்கும். சகோதரர்களால் நன்மை உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகள் செய்து தருவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். எல்லா வகையிலும் நன்மையும் மகிழ்ச்சியும் தரும். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். ரிஷபராசியை சார்ந்த சேர்ந்த கலைத்துறையினருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும். எதிர்பார்த்த தனவரவு கிட்டும். உங்கள் திறமை பளிச்சிடும். அரசியல் உள்ளவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். ஆனால் எதிலும் எச்சரிக்கையாய் பேசுவது நல்லது.
மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும், மன மகிழ்ச்சி உண்டாகும், சிறப்பாக செயல்படுவீர்கள். ரிஷபராசியை சேர்ந்த கார்த்திகை 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த april மாதம் கடந்த காலத்திலே உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறும். ரிஷபராசியை சேர்ந்த ரோகிணி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த april மாதம் சில முக்கியமான தேவைகளுக்கு செலவு செய்ய பணப்பற்றாக்குறை சந்திக்கலாம். ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாகலாம். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம். ரிஷபராசியை சேர்ந்த மிருக சீரிடம் 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த april மாதம் எடுத்த காரியங்கள் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சிக்கு உங்கள் வெற்றியை தேடித்தரும். பழகும் நண்பர்களை எடை போட முடியாதது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பும் உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கவும். ரிஷபராசியை சேர்ந்த இந்த april மாதத்திலே அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரம் கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து வர பண தட்டுப்பாடு நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை உண்டாகும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் april 28, 29 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் april 21, 22 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 6, 5, 1 ஆகும். அன்பர்களுடைய கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் april மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. கேட்டு அதனால் நன்மையை நீங்கள் பெற வேண்டும் என்று உண்மையை கூறி ஒவ்வொரு நாள் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலனும் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கவனித்து கேட்டு நற்பலனை நீங்கள் எட்டலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையால் நலம் பலம் வளம் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியிலே பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.